GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான்.
அச்சுறுத்தல் எதுவும் இருக்கா?
அச்சுறுத்தல் வந்து கலவரம் பண்றதுக்கு அச்சுறுத்தல் இருக்குல்ல, அது இருக்குல்ல, எங்களுக்கு நாங்கள் சொல்றோம்ல.
இருக்கு. தூண்ல தீபம் ஏத்துறதுக்கு அவங்க வந்து ஆட்சேபனை தெரிவிக்கலங்கிறாங்க.
அதாவது எப்ப தெரிவிக்கல?
இல்லை, ஒரு கடிதம் ஒன்று உலா வருது, சமூக வலைத்தளத்துலேருந்து வருது. அவங்க அந்த அமைப்புகளும் இந்து அமைப்புகளும் காமிக்கிறாங்க, இங்க பாருங்க ஆட்சேபனை தெரிவிக்கல ஒரு கடிதம் வந்திருக்கு.
வட்டாட்சியர் முன்னாடி நடந்துருக்காங்க, வட்டாட்சியரோட கையெழுத்து இருக்குன்றாங்க. அதுல வட்டாட்சியரோட சீலும் கிடையாது, தர்காவோட சீலும் கிடையாது.
மதுரை திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான முருகன் கோவிலும் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவும் அமைதியாக இணைந்து நிற்கின்றன. இந்த மலையில் இந்து முஸ்லிம் சமூகங்கள் தாய் பிள்ளை போல வாழ்ந்து வரும் இடத்தில் கடந்த சில மாதங்களாக மத நல்லிணக்கத்தை சவால் செய்யும் சம்பவங்கள் தொடர்ந்து வருகின்றன. குறிப்பாக கார்த்திகை தீப விழாவின் போது தர்கா அருகிலுள்ள தூணில் தீபமேற்றுவது குறித்து வெடித்த சர்ச்சை இப்போது வருகிற 21ஆம் தேதி தொடங்கவுள்ள சிக்கந்தர் தர்காவின் சந்தனக்கூடு விழாவை மிரட்டி நிற்கிறது. தர்கா நிர்வாகிகளுக்கு வரும் தொடர் அச்சுறுத்தல்கள் ஊர் மக்களிடம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. கடந்த ஜனவரி 3ஆம் தேதி தர்காவில் நடைபெறும் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக ஆடு கோழி பலி கொடுப்பதற்காக தடை விதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து வக்ஃப் சேர்மன் நவாஸ்கனி தர்கா வழியாகவும் காசி விஸ்வநாதர் கோவில் செல்லும் பாதையிலும் இறைச்சி உண்டதாக கூறி புகைப்படங்கள் வெளியானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது கோவிலின் புனிதத்தை மீறிய செயலென்று பாஜக, இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் கண்டித்தன. கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா என்ற கேள்வியுடன் போராட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என கூறியது இந்த சம்பவத்தின் பதற்றத்தை மேலும் அதிகரித்தது. இதற்கு எதிராக இடதுசாரி கட்சிகளும் திமுகவும் கடுமையான விமர்சனங்களை ஆற்றி வந்தன. சமீபத்திய நீதிமன்ற உத்தரவுகளின்படி 2014 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தர்கா அருகில் தீபமேற்றுவதற்கு தடை விதித்திருந்தது. இருப்பினும் உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan தர்கா அருகிலுள்ள தூணில் கார்த்திகை தீபமேற்ற அனுமதி அளித்தார். இந்த உத்தரவுக்கு எதிராக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து 144 தடை உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இந்து அமைப்புகள் நூற்றுக்கணக்கானோர் திரண்டு போலீஸ் தடையை மீறி தர்கா வாசலுக்கு சென்றனர். இது தமிழ்நாடு முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. திமுக மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் இந்த உத்தரவு தன்னிச்சையானது என விமர்சித்து பாராளுமன்றத்தின் 120 எம்பிக்களின் கையெழுத்துடன் நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என தீர்மானத்தை கொண்டு வந்தன.
சமீபத்தில் உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு முதல்வர் அலுவலகத்தை குற்றம் சாட்டி முதல் செயலர் மற்றும் கூடுதல் டிஜிபியை விசாரணைக்கு அழைத்துள்ளது. போலி கடிதமும் பரபரப்பையும் பிரச்சனையையும் மேலும் தீவிரப்படுத்தியது சமூக வலைத்தளங்களில் வெளியான ஒரு போலி கடிதம். அதில் தர்கா நிர்வாகம் தீபம் ஏற்றுவதற்கு தாங்கள் முழுமையாக சம்மதிப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கடிதத்தில் தர்கா தலைவரின் கையெழுத்தோ அதிகாரப்பூர்வ முத்திரையோ இல்லை. பாஜக தலைவர்கள் நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா போன்றோர் இதை பகிர்ந்து முஸ்லிம் தரப்பு சம்மதம் தெரிவித்துள்ளது என பரப்பினர். தர்கா சார்பில் இது முற்றிலும் பொய்யானது என தெளிவுபடுத்தப்பட்டுவிட்டது. இதற்கிடையே தர்காவுக்கு செல்லும் வழியில் திடீரென சோதனை வாயில்கள் அமைக்கப்பட்டு பக்தர்கள் தடுக்கப்பட்டனர். இது பலியிடல் தொடர்பான வழக்குகளை தூண்டியது. வழக்கமாக முருகன் கோவிலின் பின்புற உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகில் தீபம் ஏற்றுவது நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் இந்து தமிழர் கட்சியின் ராம ரவிக்குமார் தொடர்ந்த வழக்கில் தர்கா எல்லைக்கல் என்று கூறப்பட்ட தூணில் தீபமேற்ற அனுமதி கோரப்பட்டது. தர்கா தரப்பு விசாரணையில் பங்கேற்காமல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. தற்போது தர்கா சார்பாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்ற சிக்கந்தர் தர்காவின் சந்தனக்கூடு விழா வருகிற 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இறுதி நாளன்று சந்தனக்கூடு ஊர்வலமாக எடுக்கப்பட்டு இந்து முஸ்லீம் அனைத்து தரப்பினரும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துவர். காலம் காலமாக கார்த்திகை மாதத்தில் முஸ்லிம் பக்தர்கள் முருகனுக்கு சந்தனம் கொண்டு செல்வது, சந்தனக்கூடு ஊர்வலத்தில் இந்து சகோதரர்களின் மாட்டு வண்டிகளில் சிக்கந்தர் அவுலியாவின் சந்தனமும் மாலைகளும் எடுக்கப்படுவது வழக்கம். இப்படி ஒற்றுமையாக வாழும் ஊரில் இந்த ஆண்டு மிரட்டல்கள் அதிகரித்துள்ளன. இதற்கிடையில் நமக்கு ஒரு அழைப்பு வருகிறது. சார், நக்கீரனா? நான் திருப்பரங்குன்ற சிக்கந்தர் தர்கா செக்ரட்டரி பேசுறேன். என் பேர் ஆரிஃப் கான். எங்களுக்கு தொடர் மிரட்டல்கள் வருகிறது, பயமா இருக்கு சார். நாங்களே தீபம் ஏத்தல, இப்போ நீங்க அமைதியா சந்தனக்கூடு விழா எடுத்துருவீங்களா என இந்து அமைப்புகளைச் சேர்ந்தோர் என கூறி சிலர் அச்சுறுத்துகின்றனர். தர்கா நிர்வாகிகளுக்கு தொடர் அழைப்புகள் வருகின்றன. சந்தனக்கூடு விழாவில் அசம்பாவிதம் நடக்குமோ என்ற பயம் பரவியுள்ளது. ஜமாத்தைச் சேர்ந்த முஸ்லிம் குடும்பங்கள் வீடுகளை காலி செய்து வெளியூர்களுக்கு இடம்பெயர தொடங்கியுள்ளனர். இனி இங்கு வாழ முடியாது, அயோத்தியாக மாற்றிவிடுவார்கள் என்ற அச்சம் நிலவுகிறது. திருப்பரங்குன்ற முஸ்லிம்கள் சிறுபான்மையினர், பெரும்பாலானோர் கூலி தொழிலாளர்கள். அவர்கள் போராட்டங்களை தவிர்த்து சட்டத்தையும் அரசையும் நம்பியுள்ளனர். இப்போது கோரிப்பாளையம் தர்காவை இந்து கோவிலை இடித்து கட்டியது என்று சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்கள் பரப்பப்பட்டு கோவிலை மீட்போம் என்ற அழைப்பு எழுந்துள்ளது. இது மதுரையை முழுமையாக பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது. இடதுசாரி கட்சிகள் சங்க பரிவார் மத பதற்றத்தை தூண்டுகிறது என கண்டித்துள்ளன. திருப்பரங்குன்ற மலையில் போலீஸ் கட்டுப்பாடும் தொடர்கிறது. ஆனால் உள்ளூர் மக்கள் இந்துக்களும் முஸ்லிம்களும் காலம் காலமாக ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம், ஏதோ திட்டமிட்ட சதியாக இது தெரிகிறது என அவர்கள் தெரிவிக்கின்றனர். தர்கா செயலாளர் ஆரிஃப்கான் மேலும் நம்மிடம் கூறுகையில், கந்தரும் சிக்கந்தரும் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். காலம் காலமாக இரு தெய்வங்களும் எங்களை பாதுகாத்து வருகின்றன என நம்பிக்கையுடன் பேசுகிறார்.
இந்த சந்தனக்கூடு விழா அசம்பாவிதமின்றி நடக்க வேண்டும் என தர்கா நிர்வாகம் அரசிடமும் போலீசிடமும் பாதுகாப்பு கோரியுள்ளது. திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறாமல் அமைதியின் மலையாக திகழ வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
தூண்ல தீபம் ஏத்துறதுக்கு அவங்க வந்து ஆட்சேபனை தெரிவிக்கலங்கிறாங்க.
அதாவது எப்போ தெரிவிக்கல? அதாவது இந்த வழக்கு வந்துச்சு, இந்த வழக்கு வந்தது எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது, சரிங்களா?
ஆ ஆ ஆ
ரவிக்குமார்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் தரப்பில் தான் போய் சொல்லியிருக்காங்க, இதில் தர்காவை பாட்டியா சேர்க்கணும்னு சொன்னப்போ எங்களை பாட்டியா சேர்த்தாங்க. பாட்டியா சேர்த்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆட்சேபனை தெரியும்னா நாங்கள் பேசாமல் உட்காந்துருக்கணும்.
ஆ
நாங்கள் உடனே இரு லாயர்களை வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர் வந்து மோகன் சாரையும் பிரபுராஜ் சாரையும் நாங்கள் வந்து நியமித்து எங்கள் தர்கா சார்பாக வந்து அப்பீல் ஆனாங்க.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கேஸுக்கு வந்து எங்களுடைய விளக்கம் கொடுத்து நோட்டீஸ் கொடுத்து கிட்டத்தட்ட 30 நாள் கால அவகாசம் கொடுக்கணும் நாங்கள் ரெட்டு ஃபைல் பண்ணுறதுக்கு.
ஆ
அந்த மாதிரி கால அவகாசமும் எங்களுக்கு கொடுக்கல.
ஆ
கேஸே ஒரு வாரத்துக்குள்ளே எடுத்து 3 நாள்லேயே முடிச்சு 4ஆம் நாள் ஜட்ஜ்மெண்ட் சொன்னது.
ஆ
அப்போ நாங்கள் எப்படி ஆட்சேபனை தெரிவிக்க முடியும்? நாங்கள் எப்படி தெரிவிக்க முடியும்? இல்லை ஒன்று வந்து நீங்கள் தர்கா சார்பில் எதுவும் நீங்கள் நோட்டீஸ் போகிறீங்களான்னு கேட்டிருக்கணும், இது ஆட்சேபனை தெரிவிக்கலான்னு கேட்டிருக்கணும்.
ம்.
இல்லை தர்கா சார்பாக நேரில் வந்து சொல்லுங்கன்னு கூட சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லலை. எதுவுமே சொல்லாமல் அவங்களா ஆர்கியூமெண்ட் முடிச்சு அவங்களா முடிச்சுக்கிட்டாங்க. இது எப்படி இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க தர்கா தரப்பில் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கலன்னு சொல்லி? புரியுதுங்களா?
இல்லை, ஒரு கடிதம் ஒன்று உலா வருது, சமூக வலைத்தளத்துலேருந்து வருது.
அதாவது
அவங்க அந்த அமைப்புகளும் இந்து அமைப்புகளும் காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஆட்சேபனை தெரிவிக்கல ஒரு கடிதம் வந்திருக்கு, அவங்களே எங்கே அனுப்பியிருக்காங்க, அந்த கடிதத்தை காமிக்கிறாங்க.
அந்த கடிதத்தை நான் பார்த்தேன்.
ஆ
அதில் வந்து இப்போ நாங்கள் நிறையா எங்கள் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து சைன் பண்ணி சீல் வச்சுருக்கோம், தர்கா சீல்.
ம் ம் ம்
அந்த சீல் அப்படி எதுவுமே இல்லை. அதில் 10 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க, 10ல் ஒரு கையெழுத்தாக தான் இருக்குது. அது யார் கையெழுத்துன்னு தெரியல, அவங்க போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பாஷா கான் அந்த பீரியடில் வந்து மேனேஜர் வந்து பாஷா கான் இருந்தார்.
ம்
அவர் இப்போ உயிரோட இல்லை, இருந்தால் அவர்கிட்ட கேட்டுருக்கலாம்.
ம் ம்
அவர் உயிரோட இல்லை. அப்போ இல்லைன்னா அவர் கையெழுத்து யார் வேணாலும் போடலாம்ல, எப்படி வேணாலும்.
ம்
அப்போ வந்து வட்டாட்சியர் முன்னாடி நடந்திருக்காங்கன்னா அதில் வந்து பார்வை எண்ணு போட்டிருக்கோம்.
ஆ
வட்டாட்சியர் இப்போ எங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் வருது, அழைப்பணை நோட்டீஸ் வருது.
ஆ
அதில் வந்து பார்வை எண், மனுதார் பேர் வரும், பார்வை எண், அது யார் யாருக்கு நோட்டீஸ் வரதெல்லாம் இருக்குது. இப்போ நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது.
ஆமாம்.
அது மாதிரி எதுவுமே இதில் இல்லை. வட்டாட்சியர் முன்னாடி நடந்துருக்காங்க, வட்டாட்சியரோட கையெழுத்து இருக்குன்றாங்க. அதில் வட்டாட்சியரோட சீலும் கிடையாது, தர்காவோட சீலும் கிடையாது.
அப்போ அது போலி லெட்டருங்கிறீங்களா?
அதாவது லெட்ரு வந்திருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து நாங்கள் ப்ராப்பராக செய்வோம். எதுவுமே அதில் ப்ராப்பர் இல்லை, ப்ராப்பர் இல்லை.
இல்லை, அதான் சொல்கிறேன், அது வந்து போலி.
அப்போ போலி தான். ப்ராப்பர்னா போலி தானே. தர்கா சீல் இருக்கணும்ல அதில்.
ஆ
நீங்கள் அவங்க கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் வாங்கியிருக்காங்கன்னா அதில் சீலோட தர்கா சீல் இருக்கணும்ல. யார்?
இதை இங்கே அங்கே இந்த தூண் சம்மந்தமாக பிரச்சனை இருக்குது. அந்த தூணில் வந்து அது வந்து நில அளவைகள்னு உங்கள் தரப்பில் சொல்கிறாங்க.
ஆமாம்.
அவங்க வந்து இதை தீபத்தூண்ங்கிறாங்க. ஏற்கனவே உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேலே ஒரு தீபத்தூண் இருக்குது, அங்கே தான் காலகாலமாக ஏற்றுனதாக சொல்கிறாங்க. இந்த நில அளவைக்கல் இல்லை, அது வந்து அது வந்து ஒரு ஒரு உருட்டு அப்படின்னு சில பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு. இது வந்து தவறு, இது வந்து தீபத்தூண் தான் தொல்லியல் துறையில் வந்து நாங்கள் சொல்லிட்டோங்கிறாங்க. ஒரு இருதரப்புமே தொல்லியல் துறை வந்து சொல்கிறாங்க, இது வந்து நில அளவைக்கல்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க, இது இல்லை தீபத்தூண்ங்கிறாங்க. உங்கள் பார்வையில் நீங்கள் உங்களுக்கு அந்த அதுக்குள்ளே ரெக்கார்டு இருக்கும்ல?
இந்த ஆடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் வந்து சப்மிட் பண்ணோம் கோர்ட்டில்.
ஆ
அது அந்த அந்த ஃபோட்டோஸ் கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஆ
இதுதான் அந்த சாப்பிடக்கூடிய இடம்.
ஆ ஆ
சரிங்களா? இது வந்து சமையல் செய்கிறது,
ஆ
இது சமைக்கிற இடம்.
ஓ
சரிங்களா? இது சமைக்கக்கூடிய இடத்த மண்.
ம்
இது ஆடு அறுக்கிற இடம்.
ம்
சரிங்களா? ஆடு அறுக்கிற இடம். இது அங்கே தொழுகை பசுதி.
ம்
இது பார்த்துக்குங்க. இது அங்கே உள்ள கொடிமரம்.
கொடிமரம். ம்
இந்த கொடி எப்படி பறக்குதுன்னு பார்த்துக்கிட்டீங்களா? சரி, இப்போது உங்களுக்கு எவ்வளோ ஆமாம், இதுதான் தூணு.
இதான் தூணா? ஆ ஆ
சரிங்களா? இதுதான் தூணு. அப்போ உங்களுக்கு இவ்வளோ எவிடன்ஸ் நம்ம கொடுத்துட்டோம். அப்போது இது மாதிரி வந்து நம்ம ஆடு கோழி அறுக்க கொடுத்துருக்கோம் இல்லையா?
ஆ அந்த ஆடு கோழி அறுக்கிறது அங்கே மக்கள் இது இருக்காங்க.
அந்த இருக்குது அறுக்கிற மாதிரி உரிக்கிறாரு, அறுக்கல உரிக்கிறாரு.
ஆ ஓ ம் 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 இவர் தான், அவர் தான் பரமசிவமா?
அறுக்கிற அஜர்த்தா இருப்பார், உரிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இவர் தான் பரமசிவம்.
ஓ
இந்த பாருங்க, மொட்டை எடுக்கிறது மேலே.
ம்
சரிங்களா? அதுக்கப்புறம் உரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றது, சமைக்கிறது.
அங்கே மேலேயே ம் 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 ம்
தான் நிற்கிறாரு பரமசிவன்றவர், அவர் தான் பரமசிவம். இன்னும் இருக்கிறார், உயிரோடு தான் இருக்கார். அப்போ இவ்வளோ எவிடன்ஸ் வந்து காட்டிட்டோம். இந்த ஆடு கட்டி போட்டுருக்கிறது, ஆடு கொண்டு போகிற மாதிரி தர்கா இடத்துல மேலே தான் உள்ளே வலை போட்டிருக்குல்ல, தர்கா இடத்துல தான் அங்கே ஆடு நிற்கிது பாருங்கள், ஆடு நிற்கிது.
ம் இது வந்து தர்கா இடத்துலையா மேலேயே? ஆ ஆ ம்
இந்த முட்டை எடுத்திருக்காங்க. அப்போது இவ்வளோ அங்கே இருங்க சாப்பிட்ற மாதிரிலாம்.
இது மேலேயே நெல்லித்தோப்பு.
இது நெல்லித்தோப்பு. சரிங்களா? இப்போ இவ்வளோ ஆவணங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சாப்பிட்றாங்க காவல்துறை அங்கே பாதுகாப்பில் இருக்கிறவங்க.
இது யார் சாப்பிட்றா? ம்
பாருங்க, இது தர்கா உள்ள பாத்தியா, அந்த பாத்தியா ஓதுறது.
ம்
நான் பாருங்க, இதெல்லாம் முஸ்லீம்னு சொல்கிறாங்க. பாருங்கள், யார் உட்காந்துருக்காங்க? எங்களுடைய தொப்புள் கொடி உறவு தான் உட்காந்துருக்காங்க,
இந்து மக்கள் தான்.
இந்து மக்கள் தான். அப்போ எல்லா பேரும் வழிபடுறாங்க. இவ்வளோ ஆவணங்கள் கொடுத்து அங்கே இல்லைன்றப்போ இப்படி உட்காருங்க சொல்கிறேன்.
ம் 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 ம்
இவ்வளோ ஆவணம் கொடுத்துருந்தா அப்போ தீபம் அங்கே ஏற்றணும்னா ஏதாவது ஒரு அறிவுரை அங்கே இருக்கா?
ஆ
காமிக்க முடியுமா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் தொல்லியல் துறை சொன்னாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, நாங்கள் தகவல் உரிமை சொல்ல போட்டு வாங்குனது.
ஆ ஆ
சரிங்களா? அதில் வந்து சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் மலைன்னு போட்டிருக்கா.
ஆ ஆமாம்.
இது வந்து காசி.
ம்
இது என்ன போட்டிருக்கு?
GT station.
அந்த கல் தான் இது.
ம்.
சரிங்களா? அந்த வில்லேஜ் மேப் கூட திருப்பரங்குன்றம் காமிச்சிருக்காங்க.
ம். ஜிடி ஸ்டேஷனுங்கிறது என்ன அர்த்தம்?
அதான் எல்லைக்கல்.
எல்லை. இது வந்து ஆர்டிஓலேருந்து வந்ததா?
ஆர்டிஓ நாங்கள் போட்டு தபால் போட்டு வாங்கினது.
ம்.
அதுக்கு தபால் போட்டு வாங்கினதுக்கு உண்டான அத்தாட்சியும் நாங்கள் காமிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள்,
ம்.
நாங்கள் தபால் போட்டு வாங்கினது. சரிங்களா? அப்போ நாங்கள் எல்லா எவிடன்ஸ் இருந்து அப்போ இது வந்து இந்தா இருக்கு பாருங்கள், அவங்க கொடுத்துருக்கிறது கவர்மெண்ட்டில் கொடுத்தது.
ம்.
எத்தனை கல் இருக்குன்னு காமிச்சிருக்காங்க அதில்.
சந்தனக்கூடு திருவிழா எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
சந்தனகுளத்துலாம் எப்பயும் போல் எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது.
ஆ.
என்னன்னா நாங்கள் எப்பயுமே அமைதியான முறையில் தான் கொண்டாடுவோம்.
ம்.
அது நல்லபடியாக நடக்கணும், நடக்கும்.
ம்.
காவல்துறையும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதுக்கு தக்கன அரசு எங்களுக்கு வந்து ஒரு உரிய பாதுகாப்பு கொடுக்கும். நாங்கள் யார் மதத்துலையும் நாங்கள் மனசு புண்படுறோம். அந்த சந்தனக்குடுக்கே பார்த்தீங்கன்னா எங்களை சந்தனக்குடோட ஊர்வலத்துக்கு மாட்டு வண்டி வர்றதே எங்களுடைய மாற்று மதத்தவருடைய தொப்புள் உறவு தான் தர்றாங்க.
ம்.
சரிங்களா? இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்குது.
ஆ.
ஒரே ஒரு ட்ரிப்பில் ரோடு சரியில்லைன்னு சொல்லி நாங்கள் டிராக்டர் எடுக்க கூட எங்களை சண்டைக்கு வந்துட்டாங்க. ஏன் எங்கள் உரிமையை நீங்கள் பறிக்கிறீங்கன்னு நாங்கள் அப்படியே ஆக்ரோஷத்தில் இந்து மக்களை வச்சு இன்ன வரைக்கும் அவங்க வீட்டில் தான் மாடு வருது, இப்போ வரைக்கும் வருது.
ஆ. இந்து இந்து மக்கள். ஆ. ம். ஓ!
போன வருஷம் 2020 இந்த வருஷம் ஜனவரி நடந்த 25ல் கூட அவங்க வீட்டில் தான் மாடு வந்துச்சு. அப்போ நாங்கள் அவ்வளோதான் ஒற்றுமையாக, அவ்வளோ ஒற்றுமையாக தான் இருக்கோம்.
ம். அவ்வளோ ஒற்றுமையா தான் இருக்கீங்க. இல்லை, இதில் அச்சுறுத்தல் எதுவும் இருக்கா?
அச்சுறுத்தல் வந்து கலவரம் பண்ணுறதுக்கு அச்சுறுத்தல் இருக்குல்ல, அது இருக்குல்ல, எங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்ல.
ஆ இருக்கு. ஆ.
இப்போ ஏதாவது ஒன்று, இப்போ தீப பிரச்சனை, இப்போ தீபம் ஏற்ற விடலை அவங்கள, சரிங்களா?
ஆ.
அப்போ அவங்கள சந்தன கூட கொண்டாட விடக்கூடாது, கொடி ஏற்ற விடாதுன்னு சொல்லி ஏதாவது பண்ணுவாங்கல்ல.
ஓ! அந்த பயம் இருக்கு உங்களுக்கு.
பயம் இருக்கு, கண்டிப்பாக இருக்குது. அதாவது பயம்னா நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
அந்த அது காவல்துறை பார்த்துக்குருவாங்க, சட்டம் கவர்மெண்ட் இதில் திடீர்னு ஊராசி ஏதாவது கலவரம் பண்ணுவாங்க, அதுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருவாங்க.
ம். ஆ, ஆ.
எக்ஸ்ட்ரா நாங்கள் பாதுகாப்பு இந்த கேட்போம்.
இது ஊர்வலமா வருவீங்களா?
ஊர்வலம் வரும், சந்தனக்கூடம் வரும், கொடிமரம் ஊர்வலமாக வரும்.
ஆ, ஆ.
ஆமாம், அதெல்லாம் வரும். அது இன்றைக்கி இந்த இப்போ வலைதளங்களில் ஓடிட்டு இருக்கு, இத்தனை பள்ளியாசல் டார்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆ.
அப்போது வந்து இப்போ காவல்துறையும் கவர்மெண்ட்டும் வந்து சுதாரிக்க தான் செய்வாங்க, அச்சா இருக்குன்னு.
ஆமா.
அப்போ வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஃபெஸ்டிவல் வந்து இப்போ தீப பிரச்சனை நடந்துச்சு, கார்த்திகை தீபம் ஏதாவது பிரச்சனை அங்கே வந்துச்சா, அவங்க ஏற்ற இடத்துல பிரச்சனை வரல, நீங்கள் ஏற்றணும் சொல்ல போய் தான் பிரச்சனை வருது.
அதான். இதான் உங்க நிலைப்பாடு. இந்த சந்தனக்கூடு அமைதியா நடக்கணும்னு நினைக்கிறீங்க.
நிலைப்பாடு அமைதியாக சந்தனக்கூடம் நடக்கணும், எப்பயும் போல நடக்கணும், எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறோம்.
ம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.